ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Mansura's lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே ஹெல்த்தியான புதினா சாதம் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்த காய்கறி எல்லாம் கந்தை பார்த்து வச்சுட்டு கூடவே நம்ம வாங்கிட்டு வந்த புதினா கொத்தமல்லி எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டு அரைக்க ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் புதினா எடுத்துக்கிட்டேன். ஒரு மிக்சி ஜார் எடுத்து ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரு துண்டு இஞ்சி, 4-5 பல் பூண்டு, 3 பச்சை மிளகாய், கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை சேர்த்து இது எல்லாத்தையுமே இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததை தாளிக்கிறதுக்காக அடுப்பில் வாணலை வச்சு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிட்டு எண்ணெய் சூடேறினதும் அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் வெள்ளை உளுந்து, அரை ஸ்பூன் கடலப்பருப்பு சேர்த்து இது எல்லாமே பொரிஞ்ச பிறகு 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லாட்டை பருப்பு சேர்த்து இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கிக்கலாம். இது ஓரளவுக்கு எல்லாமே பொரிஞ்ச பிறகு இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையை நம்ம உருவி சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் பொரிஞ்ச பிறகு நீங்கள் இதில் 2 காஞ்ச மிளகாவை சேர்த்துக்கோங்க. நான் பசங்களுக்கு சேர்க்கறதுனால காஞ்ச மிளகாய் சேர்க்கல. ஏன்னா நம்ம அரைக்கிறப்பவே பச்சை மிளகாய் சேர்த்து அரைச்சிருக்கோம், அதுவே ரொம்ப காரமாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது எல்லாமே இந்த அளவுக்கு பொரிஞ்ச பிறகு இதில் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்த புதினா விழுதை சேர்த்துக்கிட்டு மிக்சி ஜாரை கொஞ்சமாக கழுவி இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விடுங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம சேர்த்துருக்க புதினா கொதிக்கட்டும். இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள் சேர்த்து இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டு இதை கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இன்ஸ்டண்ட்டான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபீஸ் பார்க்குறதுக்கு Mansura's Lifestyle subscribe பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட ஆல் நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனே வரும். இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருந்திங்கன்னா இதில் நம்ம சேர்த்துருக்க தண்ணி எல்லாமே வற்றிடும். இப்போது நம்ம வடித்து எடுத்துகிட்டு வந்திருக்க சாதத்தை இதில் சேர்த்து இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, டக்குன்னு ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி ரெடி பண்ணியாச்சு. ரொம்பவே அட்டகாசமான டேஸ்ட்டில் வந்திருக்கு புதினா சாதம். புதினாவை பச்சையாக சேர்க்குறோமே டேஸ்ட் எப்படி இருக்குன்ட்டு யோசிக்காதீங்க. டேஸ்ட் வைஸ் சூப்பராகவே இருந்துச்சு. நம்ம பசங்களுக்கு புதினாவில் இருக்கிற முழு சத்துமே கிடைக்கும். இந்த மாதிரி அரைச்சி கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. பிரியாணிலே புதினாவை போட்டாலுமே பசங்க கண்டிப்பாக சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு தடவை கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி பண்ணிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க. என் பையனுக்கு இதை லஞ்ச் பேக் பண்ணியும் கொடுத்து அனுப்பியிருந்தேன். அவனும் சாப்பிட்டு வந்து சூப்பராக இருக்குன்னு சொன்னான்.
என்னோடய வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மன்சூராஸ் லைஃப் ஸ்டைலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, thank you for supporting and keep supporting me. Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Mansura's Lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் சத்தான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நான் ஒரு கிரேட்டர் வாங்கியிருந்தேன், 4 in 1 கிரேட்டரு. அதை உங்களோட அன்பாக்ஸ் பண்ணி ஷேர் பண்ணிக்கலான்றதுக்காக தான் இந்த வீடியோ. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 120. நான் இங்கே கடலூரில் லோக்கல் ஸ்டோரில் தான் வாங்கினேன். பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். இதில் 4 சைட்ஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம காய் துருவணும் அப்படின்னா உள்ளேருந்து வர மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் நான் இன்றைக்கி பீட்ரூட் ரைஸ் செஞ்சதுனால இந்த கிரேட்டரில் தான் நான் இன்றைக்கி பீட்ரூட் துருவி சமைச்சு எடுத்து வீடியோ போட்டிருக்கேன். சரி, அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கலான்றதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்தேன். அண்ட் இப்போ நம்ம பீட்ரூட் சாதம் செய்கிறதுக்காக நமக்கு தேவையான அளவுக்கு பீட்ரூட்டை இந்த மாதிரி துருவி எடுத்துக்கலாம். இப்போ துருவிட்டு இது கூடவே கொஞ்சமாக வெங்காயத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டு நம்ம சாதம் தாளிக்கிறதுக்காக அடுப்பில் வாணலை வச்சு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடேறினதும் 1 ஸ்பூன் கடுகு, 2 ஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு, இது கூடவே 1 ஸ்பூன் வெள்ளை உளுந்து போட்டுக்கிட்டு இது ஓரளவுக்கு பொரிஞ்சதும் 2 காஞ்ச மிளகாவை சேர்த்துக்கிட்டு கூடவே கருவேப்பிலையும் போட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் சேர்த்து வெங்காயத்தோட கலர் மாறுற அளவுக்கு நம்ம இதை வதக்கிக்கலாம். இப்போ ஓரளவுக்கு மாறின பிறகு நம்ம துருவி வச்சுருக்க பீட்ரூட் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ பீட்ரூட்டை சேர்த்து இந்த மாதிரி எல்லாம் நல்லா கலந்து விடுங்க. பீட்ரூட் வதங்கிறதுக்காக உப்பு ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் சாதத்துலேயே உப்பு சேர்த்து வடிச்சிருக்கிறதுனால நான் இப்போ உப்பு போடலை. நீங்கள் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து பீட்ரூட்டை மூடி வச்சிங்க அப்படின்னா சீக்கிரமாகவே பீட்ரூட் வந்து எல்லா பக்கமும் நல்லா வெந்து வந்துடும். நீங்கள் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிங்க அப்படின்னா 1லேருந்து 2 நிமிஷத்துலேயே பீட்ரூட் நல்லாவே வெந்துடும். இப்போ வெந்துட்ட பிறகு இந்த மாதிரி எல்லா பக்கமும் நல்லா கலந்து விடுங்க. நம்ம சேர்த்த தண்ணி இதில் எல்லாமே இருக்காது, சுத்தமாக வற்றி இருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஆல்ரெடி வேக வச்சு எடுத்துருக்க சாதத்தை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விடுங்க. நம்ம பசங்க பீட்ரூட்டை பொரித்து கொடுத்தா கண்டிப்பாக சாப்பிட மாட்டாங்க. அதனால் இந்த மாதிரி வாரத்துக்கு ஒரு தடவை நீங்கள் ரைஸ் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா பீட்ரூட்டோட முழு சத்தும் அவங்களுக்கு கிடச்சிரும். நமக்கும் ஒரு ஹெல்த்தியான லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ண திருப்தியும் இருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பரான பீட்ரூட் சாதத்தை ரெடி பண்ணிட்டோம். நம்ம இந்த பீட்ரூட் சாதத்தை சிம்பிள் அண்ட் ஈஸியாக செய்யணுன்றதுக்காக தான் கடுகு உளுத்தம் பருப்போடு நிறுத்தியாச்சு. நீங்கள் பெரியவங்களுக்கு செஞ்சு கொடுக்குறதா இருந்துச்சுன்னா வேர்க்கடலை கொஞ்சம் முந்திரி பருப்பு கொஞ்சம் சேர்த்து நீங்கள் அந்த சாதத்தை கிளறி கொடுக்குறப்ப இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் என் பையனுக்கு லஞ்ச் பேக் பண்ணி கொடுத்துருந்தேன். அவனும் சாப்பிட்டு வந்து சூப்பராக இருக்குமா அப்படின்னு சொன்னான். அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ஒரு ஹாப்பி. என்னோடய வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Mansura's Lifestyle subscribe பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் கொடுத்தீங்கன்னா நான் போடுற ஆல் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். அப்போ தான் நான் போடுற இன்ஸ்டன்ட் ரெசிபீஸ் அண்டு ஹெல்த்தியான ரெசிபீஸோட நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு உடனே வரும். Thank you friends, bye bye, keep supporting me.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Mansura's lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் சிம்பிளாக ஒரு தேங்காய் சாதம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வானலை அடுப்பில் வச்சு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிட்டு, எண்ணெய் சூடேறின பிறகு 1/4 ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெள்ளை உளுந்து, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு போட்டு இது பொரிஞ்சதும் ஒரு காஞ்ச மிளகாயை இந்த மாதிரி 3 துண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையை உருவி சேர்த்து அதையும் பொரிய விட்டு எடுத்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கோங்க, இல்லைன்னா கடலப்பருப்பு உளுந்தப்பருப்புலாம் தீய ஆரம்பிச்சிரும். அதுக்குள்ளே கால் மூடி அளவுக்கு தேங்காவை கட் பண்ணி எடுத்து நாம் அதை மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் துருவுறவங்களாக இருந்தால் ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காவை துருவிக்கோங்க. நான் 2 பேருக்கு மட்டும்தான் செய்கிறேன், அதனால் கம்மியான அளவில் சேர்த்துக்கிட்டேன். இப்போது கடலைப்பருப்பும் வெள்ளை உளுந்து நல்லா பொரிஞ்சிருச்சு. இது கூடவே நம்ம துருவி எடுத்துகிட்டு வந்திருக்க தேங்காவை சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து விடலாம். ஒரு அரை நிமிஷத்துக்கு மட்டும் இந்த மாதிரி எல்லா பக்கமும் நல்லா கலந்து விடுங்க. இப்போது டக்குன்னு ஒரு லஞ்ச் ரெடி பண்ணி எப்படி பசங்களுக்கு கொடுக்குறதுன்னு யோசிக்கிறப்ப இந்த மாதிரி சிம்பிளாக ஒரு தடவை செஞ்சு கொடுத்து பாருங்கள், பசங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போது நம்ம வடித்து எடுத்துகிட்டு வந்திருக்க சாதத்தை இதில் சேர்த்துக்கிட்டு இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நான் சாதத்துலேயே உப்பு போட்டு வடித்ததுனால தேங்காய் சேர்க்குறப்ப உப்பு சேர்க்கலை. நீங்கள் சாதத்தில் உப்பு போட்டு வடிக்கல அப்படின்னா இந்த ஸ்டேஜில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து இந்த மாதிரி எல்லாத்தையுமே நல்லா கலந்து விடுங்க. நீங்கள் இப்போ வடித்த சாதமாக இருந்துச்சுன்னா கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கலந்து விடுங்க. சப்போஸ் நீங்கள் லெஃப்ட் ஓவர் ரைஸில் செய்கிறதா இருந்துச்சுன்னா அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி எல்லாத்தையுமே கலந்து விட்டு நீங்கள் சாதத்தை சூடு பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி பண்ணியாச்சு. இது என் பையனுக்கும் நான் ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்பியிருந்தேன். அவனும் சாப்பிட்டு வந்து சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருந்தான். நீங்களும் உங்கள் பசங்களுக்கு இந்த மாதிரி சிம்பிளாக டக்குன்னு ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெடி பண்ணி கொடுங்க. நீங்கள் பிகினர்ஸாக இருந்தாலுமே உங்களுக்கும் இந்த ரெசிபி ஈஸியாக தான் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மன்சூராஸ் லைஃப் ஸ்டைலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye, keep supporting me.